அன்பு சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கம். எல்லாம் நன்மைக்கே. நல்லதையே நினைங்க, நல்லதையே செய்யுங்க, உங்களுக்கும் எல்லாமே நன்மைகளாக வந்து சேருங்க. மங்களகரமான குரோதி வருடம் ஆனி மாதம் இருபத்தி ஏழாம் தேதி, அதாவது பதினொன்று ஏழு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு ஜூலை மாதம் வியாழக்கிழமை. இந்த நாளை பொறுத்த வரைக்கும் நீங்க குரு பகவானை வழிபாடு செய்ய ரொம்பவே நல்லதுங்க. என்ன மேடம் எல்லாமே நல்லது நல்லதுன்னு சொல்றீங்க, அப்படி என்னதான் எங்களுக்கு நல்லது நடந்துற போகுது, எப்பவும் நான் கஷ்டத்துல தான் வாழ்ந்துட்டு இருக்கோம் அப்படின்றவங்களுக்கு ஒரு விஷயம் சொல்றேன். கஷ்டத்தையும் நஷ்டத்தையும் சரி செய்யணும் அப்படின்னாக்கா நீங்க கடவுளுடைய துணை தாங்க நாடணும். பொதுவாகவே நம்ம எல்லாருக்குமே தெரியும், குரு பகவான் உச்சத்துல இருந்தாரு, குரு பகவானுடைய பார்வை நமக்கு இருக்கு, குரு பகவான் நம்மளுடைய ராசியில ஒன்பதாம் இடத்துல இருந்தாரு அப்படின்னாக்கா நமக்கு அதீத நல்ல பலன் அப்படின்னு சொல்லுவோம். சோ குரு பகவானை பொறுத்த வரைக்கும் நம்மளுடைய ராசியில நல்லா இருக்கிறோம் நல்லா இல்லையோ, ஒவ்வொரு வியாழக்கிழமையும் பச்சை நிற உடை அணிந்து பச்சை பயிரை அவருக்கு நெய்வேத்தியமா செய்து குரு பகவானை வழிபாடு செய்து வர உங்களுக்கு நல்லதே நடக்கும். பொதுவா இவரை பொறுத்த வரைக்கும் சுப கிரகம்னு சொல்லுவோம். சோ இவர் வழிபாடு செஞ்சுட்டோம் அப்படின்னாவே எல்லாமே நல்லதாவே நடக்கும். நல்ல செய்திகள் காதுக்கு வரும், நம்முடைய செயல்பாடுகளும் நல்ல பலன்களை கொடுக்கும். சோ அந்த வகையில இந்த நாள் நீங்க காலையில எழுந்தும் குளிச்சு முடிச்சுட்டு சுத்த பத்தமா நம்முடைய வீட்டுல இருக்கக்கூடிய தெய்வங்களுக்கு பூஜை புனஸ்காரங்களை செய்து முடித்து வீட்டுல ஒரு நல்லெண்ணெய் தீபமோ அல்லது நெய் தீபமோ ஏற்றி அந்த தீப ஒளியில குரு பகவானை மனசார நினைச்சுக்கிட்டு வழிபாடு செய்யுங்க. அது என்ன மேடம் தீப ஒளியில அவர் நினைக்கிறது அப்படின்னா, தீபம் அப்படிங்கிறதுல மட்டும்தாங்க எந்த ஒரு மாசு மறும் இருக்காது, சரிங்களா? அந்த நெருப்புல நீங்க குரு பகவானை நினைக்கும் பொழுது நீங்க நினைச்ச காரியம் நிச்சயமா நடக்கும். நீங்க வேணா அந்த விளக்கை ஏத்தும் பொழுது உங்களுடைய மிகப்பெரிய வேண்டுதல் இருக்கும் இல்லையா, கடவுளே எனக்கு இது நடக்கணும், இல்லைன்னா இந்த விஷயம் என் வாழ்க்கையில நடக்கவே கூடாது, சோ ஆனா இந்த விஷயம் எனக்கு நடந்துருச்சு, இதுல இருந்து எப்படியாவது என்னை வெளியே கொண்டு வாங்க, இப்படி நமக்கு ஏதாவது ஒரு அதீத சிந்தனையை தரக்கூடிய ஒரு வேண்டுதல் இருக்கும் இல்லையா, அந்த வேண்டுதலை நினைச்சுக்கிட்டு ஒவ்வொரு நாளுமே ஒவ்வொரு தெய்வங்களை நம்ம சொல்றோம் இல்லையா, அவங்களுக்காக தீபம் ஏற்றி வழிபாடு செய்யுங்க. நிச்சயமா நல்ல மாற்றம் உங்க வாழ்க்கையில உணர முடியும். மேலும் இந்த நாள்ல ஓம் குரு பகவானே போற்றி போற்றி குரு பகவான் நாமத்தை சொல்லி, அதாவது மூன்று முறை அவருடைய நாமத்தை சொல்லி இந்த நாளை தொடங்க நல்லது நடக்கும். மேலும் இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னாக்கா ஒரு சின்ன பரிகாரம் மட்டும் செஞ்சிருங்களேன். பசு மாட்டுக்கு அகத்திக்கீரை இல்லாட்டி வந்து பச்சை பயிறு வெல்லம் கலந்து பசுமாட்டுக்கு நீங்க வந்து கொடுக்கும் பொழுது கோடான கோடி தேவர்களுக்கும் நீங்க அவங்களுக்கு நீங்க அன்னதானம் செய்ததுக்கு சமங்க. ஏன்னா பசுமாட்டுல வந்து நமக்கு எல்லாருக்கும் தெரியும் கோடான கோடி தேவர்கள் வாசம் செய்யறாங்கன்னு சொல்லிட்டு, முக்கியமா மகாலட்சுமி வாசம் செய்யறாங்க. சோ பசுமாட்டுக்கு நீங்க தானம் கொடுங்க. அகத்திக்கீரையும் பச்சை பயிறு மற்றும் வெல்லம் கலந்து கொடுப்பதன் காரணமா உங்களுடைய பாவ கணக்கு தீரும்.
புண்ணிய கணக்கு ஏறும். புரியுதுங்களா? சோ அது ஒரு விஷயமா இன்னைக்கு செஞ்சு பாருங்க. மேலும் இந்த நாளை பொறுத்த வரைக்கும் நமக்கு எல்லா விதத்திலும் நல்லதே நடக்கணும் மேடம். அதுக்கு என்ன செய்யறது அப்படின்னா, இந்த நாள்ல உங்களுக்கு என்னென்ன விஷயங்கள் நடக்கும், எந்தெந்த விஷயங்களை நீங்க கவனமா இருக்கணும் அப்படிங்கிறத நான் தெளிவா சொல்றேன். இதன் காரணமா நீங்க முன்னெச்சரிக்கையா நடந்துக்கலாங்க. நல்லது நடக்குது அப்படின்னாக்கா இன்னும் அதுக்கான பலனை வந்துட்டு நம்ம இரட்டிப்பா மாத்திக்க முடியும். ஏதாவது கொஞ்சம் அப்படி இப்படி இருக்கு, கொஞ்சம் பாதகமான பலன்கள் வரப்போகுது அப்படின்னாக்கா நம்மளை வந்து தற்காத்துக்க முடியும். அந்த வகையில இந்த நாள் சிம்ம ராசிக்கு வருமானம் குறித்த எண்ணங்கள் அதிகரிக்கும். உங்களுடைய கனிவான பேச்சுக்களால நன்மதிப்பை இந்த சமூகத்துல பெற போறீங்க. அடுத்ததா குடும்பத்துல பொறுத்த வரைக்கும் எல்லா விஷயங்கள்லயும் உங்களுடைய அருமை பெருமைகள் தெரிந்து குடும்ப உறுப்பினர்கள் நடந்துப்பாங்க. முக்கியமா உணவு சார்ந்த விஷயங்கள்ல இன்னைக்கு வந்து உங்களுக்கு ரொம்பவே ஆர்வம் ஏற்படும். இதை சாப்பிடலாம், அதை சாப்பிடலாம்னு ஒரு ஒரு மாதிரி ஆசைப்பட்டு உணவுகளை வந்து எடுத்துப்பீங்க. அடுத்தா உங்களுடைய பழக்க வழக்கங்கள்லயும் ஒரு சிலருக்கு சில மாற்றங்கள் உண்டாகுங்க. விலை உயர்ந்த பொருட்களை வாங்கி இந்த நாள்ல மகிழ்ச்சி அடைவீங்க. மேலும் இந்த நாள்ல உங்களுடைய உடல் ஆரோக்கியத்தை பொறுத்த வரைக்கும் பார்வை தொடர்பான பிரச்சனைகள் வர்றதுக்கும் வாய்ப்பு இருக்குங்க. அதை கொஞ்சம் பார்த்துக்கோங்க. ஏதாவது வந்து பார்வை குறைபாடு இருக்கு அப்படின்னாக்கா உடனடியா டாக்டர் கிட்ட போயிட்டு சிகிச்சை எடுத்துக்கோங்க, ரொம்ப நல்லது. ஏன்னா பின்னாடி பெரிய பாதிப்பு வராம பாத்துக்கலாம். குடும்பத்தை பொறுத்த வரைக்கும் மகிழ்ச்சியான செய்திகள் கிடைக்குங்க. ஆக மொத்தத்துல சிம்ம ராசிக்கு இந்த நாள் அப்படிங்கிறது உற்சாகமான நாளா அமைஞ்சிருக்கு. மேலும் இந்த நாள்ல உங்களுடைய தாய் வழி உறவுகளால செலவுகள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. குடும்பத்துல பிள்ளைகள் கேட்டதையெல்லாம் வாங்கி கொடுத்து மகிழ்ச்சி அடைவீங்க. ஆனாலும் நீங்க உடல் ஆரோக்கியத்துல ரொம்பவே கவனமா இருக்கணுங்க. பிற்பகலுக்கு மேல ஏதாவது நீங்க முயற்சிகள் செய்றீங்க அப்படின்னா அது வந்து பிற்பகலுக்கு மேல தொடங்குவதன் காரணமா சாதகமான முடிவு கிடைக்கும். மேலும் இந்த நாளை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய குடும்ப உறுப்பினர்கிட்டையும் பிள்ளைகள்கிட்டையும் பேசி ஒரு முக்கியமான முடிவு எடுப்பீங்க. அடுத்த சொந்தமா தொழில் செய்யக்கூடிய சிம்ம ராசிக்கு வியாபாரத்திலையும் சரி விற்பனையிலும் சரி வழக்கம் போலவே இருக்குங்க. லாபமும் வழக்கம் போலவே கிடைக்கும். இந்த நாள்ல நான் குரு பகவானை வழிபாடு செய்ய ரொம்ப நல்லதுன்னு சொன்னேன். அவருடன் சேர்த்து தட்சிணாமூர்த்தியுடைய வழிபாடும் உங்களுக்கு நலம் சேர்க்கும். ஒரு சிலர் வந்து பாத்தீங்கன்னா தட்சிணாமூர்த்தியும் குரு பகவானும் ஒண்ணுன்னு நினைக்கிறீங்க, அப்படி கிடையாது. தட்சிணாமூர்த்தி அப்படிங்கிறவரு வடக்கு திசைக்கு உரிய தெய்வம். குரு பகவான் அப்படிங்கிறவரு வேற, சரிங்களா? இரண்டு தெய்வங்களும் வேறதான். பட் இரண்டு பேரையும் வழிபாடு செய்வதன் காரணம் அப்படிங்கிறது உங்களுக்கு நன்மைகளை மட்டும்தான் கொடுக்கும். மேலும் இந்த நாள்ல உங்களை பத்தி பொல்லாங்க பேசுவாங்கல்ல, இல்லாத பொல்லாதெல்லாம் பேசுறாங்கப்பா அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா, அவங்களால உங்களுக்கு மனசுக்கு நிம்மதி இல்லாம போகிறதுக்கு ஒரு அமைப்பு இருக்கு. சோ என்ன பண்ணணும் அப்படின்னாக்கா, அந்த மாதிரி யாராவது பேசுறாங்க அப்படின்னாக்கா அதை காதுலயே வாங்காம இருக்கிறது ரொம்ப நல்லது. எவ்வளவுதான் பேச முடியும், வாய்க்கிலேயே பேசினா அவங்க வாய் தான் வலிக்குமே தவிர்த்து நம்மளை பத்தி அவங்க பேசுறதுக்கு ஃபர்ஸ்ட் அவங்களுக்கு தகுதியே கிடையாது. அதை ஃபர்ஸ்ட் புரிஞ்சுக்கோங்க. அடடா அவங்க பேசிட்டாங்களே செஞ்சிட்டாங்கன்னு சொல்லிட்டு மனசுல வந்துட்டு போட்டு குழப்பிக்கிட்டு உடல் ஆரோக்கியத்தை கெடுத்துக்காதீங்க. அடுத்த தொழில் துறைகள்ல நிதானமா நடந்துக்கோங்க. அதாவது சொந்தமா தொழில் செய்றீங்க, ஒரு சின்னதா வந்து ஒரு ஃபேக்டரி வச்சு நடத்திட்டு இருக்கீங்க, தொழில் சம்பந்தப்பட்ட விஷயத்துல யாராக இருந்தாலும் சரிங்க, சிம்ம ராசிக்காரங்களே ரொம்ப நிதானமா நடந்துக்கோங்க. கூட்டு தொழில்ல நீங்க எதிர்பார்த்த நன்மைகளை அடைய கொஞ்சம் வந்து காலதாமதம் ஆகும். அடுத்து அரசு ஊழியர்களா இருக்கீங்க அப்படின்னாக்கா நீங்க இந்த நாள்ல ரொம்பவே நிதானத்துடன் செயல்படுறதுக்கு மறந்துடாதீங்க. ஏன்னா உங்களை பொறுத்த வரைக்கும் இந்த நாள்ல வேலையில கொஞ்சம் சிரமங்களை சந்திக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கு. முக்கியமா ஏதாவது ஃபைல்ஸை வந்து ஹேண்டில் பண்ணிட்டீங்க அப்படின்னாக்கா அதெல்லாம் திருடு போகிறதுக்கும் வாய்ப்பு இருக்கு. இதை தொடர்ந்து இன்னொரு விஷயம் சொல்றேன். சிம்ம ராசி அன்பர்களே, ஆண்களா இருக்கட்டும் பெண்களா இருக்கட்டும், ஆறு வயதுல இருக்கட்டும் அறுபது வயதுல இருக்கட்டும், யாராக இருந்தாலும் சரிங்க, உங்களோட உடைமைகள் மீது ஒரு கவனம் இருக்கட்டும். ஒரு சிலர் வந்து பாத்தீங்கன்னாக்கா தன்னுடைய முக்கியமான உடைமைகளை, அதாவது விலை உயர்ந்த பொருட்களை தவற விடுறதுக்கும் வாய்ப்பு இருக்கு. அதை கொஞ்சம் பார்த்துக்கோங்க. அடுத்த வண்டி வாகனத்துல செல்லும் பொழுது ரொம்பவே கவனம் தேவை. வேகத்தை குறைச்சிக்கோங்க, புரியுதுங்களா? அடுத்ததா உங்களுக்கு வர வேண்டிய பணம் அப்படிங்கிறது இந்த நாள்ல தள்ளி போகிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. முக்கியமா இந்த ஒப்பந்த அடிப்படையில ஏதோ தொழில் செஞ்சுட்டு இருக்கு இல்லையா, இவங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னாக்கா இந்த நாள்ல பணம் விஷயத்துல கொஞ்சம் சிரமப்படுவீங்க. அடுத்ததா நியாயத்துக்கு புறம்பா மட்டும் இந்த நாள்ல ஒருபோதும் நடந்துக்காதீங்க. என்ன மேடம் உங்களுக்கு தெரியாதா, நாங்க எப்பேற்பட்ட ஒரு நியாயஸ்தர்கள் அப்படின்னு உங்களுக்கு தெரியாதா, ஏன் மேடம் இப்படி சொல்றீங்க அப்படின்னா அப்படி கிடையாதுங்க. உங்களுக்கே தெரியாம உங்களுக்கு சூழ்ச்சியின் காரணமா ஒரு நியாயம் இல்லாத ஒரு விஷயத்த உங்களுக்கு நியாயப்படுத்தி சொல்லி அந்த தவறை ஃபுல்லா உங்க தலையில கட்டிடுவாங்க. சோ அதனால கவனமா இருங்க. ஒருத்தவங்க ஒரு விஷயத்த வந்துட்டு உங்ககிட்ட ஷேர் பண்றாங்க, உங்ககிட்ட வந்து ஒரு நியாயத்தை சொல்றாங்க அப்படின்னாக்கா அது நல்லதா கெட்டதா, அதுல உண்மையாவே உண்மை இருக்கா அப்படிங்கிற ஒரு ஆராய்ச்சியோட தான் நீங்க இருக்கணும். எங்கும் கவனம் எதிலும் கவனம் அப்படிங்கிறது மட்டும் இல்லாம விழிப்புணர்வோட நீங்க இருக்கணுங்க. சரிங்களா? கவனமா இருக்குன்ற பேர்ல அவங்க என்ன சொல்றாங்கன்றது உன்னிப்பா கேட்டு ஒரு சைடு மட்டும் பார்க்க கூடாது. இன்னொரு சைடும் என்ன இருக்கு அப்படிங்கிறதையும் பார்த்துதான் நீங்க முடிவு எடுக்கணும். முக்கியமா உங்களுடைய செயல்பாடுகள்ல கண்ணும் கருத்துமா இருங்க. நீங்க உண்டு உங்க வேலை உண்டுன்னு இருந்தாலே பல விதங்கள்ல இன்னைக்கு நன்மைகள் உண்டாகும். மேலும் இந்த நாளை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய அதிர்ஷ்டமான திசை தென்மேற்கு திசை, அதிர்ஷ்டமான எண் எட்டு, அதிர்ஷ்டமான நிறம் சந்தன நிறங்க. அடுத்ததா நட்சத்திர பலன்களை பாக்குறப்போ மகம் பூரம் உத்திரம் ஒன்றாம் பாதம் உங்களை பொறுத்த வரைக்கும் மகம் நட்சத்திரத்துக்கு இந்த நாள்ல மதிப்புகள் கூடும். உங்களை பத்தின வீண் வதந்திகளை பொருட்படுத்தாமல் இருப்பது ரொம்பவே நல்லது. மேலும் பேசணும்னா எந்த ஒரு விஷயத்தை எடுத்தாலும் சரிங்க, திட்டமிட்டு செயல்பட்டீங்க அப்படின்னாக்கா லாபம் உண்டு. பணிபுரியக்கூடிய இடங்கள்லயும் பாராட்டுகள் குவியும், மதிப்பு மரியாதை உயரும். முக்கியமா வந்து பாத்தீங்கன்னாக்கா உங்களுக்கு இருந்த எதிர்பார்ப்புகள் எல்லாமே இந்த நாள்ல பூர்த்தியாகுங்க. அடுத்ததா பூரம் நட்சத்திரத்தை பொறுத்த வரைக்கும் முக்கியமா எந்த ஒரு விஷயத்தை எடுத்தாலும் சரிங்க, அதுல வந்துட்டு ஆலோசனைக்கு பிறகுதான் நீங்க முடிவே எடுக்கணும். மற்றவர்களால இந்த நாள்ல பூரம் நட்சத்திரத்துக்கு பாராட்டு உண்டு, வரவு அதிகரிக்குங்க. ஒரு சிலருக்கு மனசுல அவ்வப்போது சலனங்கள் ஏற்பட்டு நீங்க என்ன மேடம் சொல்றீங்க சலனங்கள் அப்படின்னா எனக்கு புரியல அப்படின்னா தேவையில்லாத சிந்தனை, இது இப்படி நடந்துருமோ, அது அப்படி பண்ணிடுவாங்களோ, இது நமக்கு கிடைக்காம போயிடுமோ அப்படி எதிர்மறையா நினைக்கிறீங்க இல்லையா, அந்த மாதிரியான விஷயங்கள் தான் இந்த நாள்ல ஏற்பட்டு நீங்க முடிஞ்ச அளவுக்கு அந்த மாதிரி ஒரு எண்ணம் வருது அப்படின்னாக்கா இது நமக்கு சரிப்பட்டு வராதுடா அப்படின்னு சொல்லிட்டு அதை விட்டுடுங்க. சரிங்களா? பூரம் நட்சத்திரத்தை பொறுத்த வரைக்கும் ஒரே வரியில சொன்னாக்கா மாற்றங்களை தரக்கூடிய ஒரு நாளா இந்த நாள் இருக்குங்க. அடுத்த உத்திரம் ஒன்றாம் பாதம் உங்களை பொறுத்த வரைக்கும் ரொம்ப ரொம்ப மகிழ்ச்சியான நாளா இந்த நாள் இருக்குங்க.
மேலும் இந்த நாளை பொறுத்த வரைக்கும் முக்கிய முடிவுகள் எடுப்பதை மட்டும் கொஞ்சம் தவிர்த்துடுங்க. எந்த ஒரு விஷயத்தையும் வந்துட்டு ஆலோசனைக்கு பிறகுதான் முடிவு எடுக்கணும். அப்படி நான் முடிவு எடுத்தே ஆகணும் மேடம் அப்படின்னாக்கா ஒன்றுக்கு இரண்டு முறை இல்ல பத்து முறை கூட யோசிச்சு முடிவெடுங்க. மேலும் இந்த நாள்ல உங்களுக்கு என்ன தோணுதோ அதை மட்டும் ஃபாலோ பண்ணுங்க. அவங்க சொன்னாங்க, இவங்க சொன்னாங்க, ஏதாவது வந்துட்டு மத்தவங்களுடைய செயல்பாடுகளுக்கு மத்தவங்களுடைய எண்ணங்களுக்கு தகுந்த மாதிரி ஏதாவது நீங்க செஞ்சுட்டீங்க அப்படின்னாக்கா அது உங்களுக்கு பாதிப்பை தான் கொடுக்கும். சரிங்களா? ஆக மொத்தத்துல இந்த நாளை பொறுத்த வரைக்கும் நம்மளுடைய சிம்ம ராசிக்கு வெற்றிகள் நிறைந்த நாளா இருக்கு. இருந்தாலும் அந்த வெற்றியை தக்க வச்சுக்கணும் அப்படின்னாலையும் சரிங்க, கவனம் அப்படிங்கிறது ரொம்ப முக்கியம் இல்லையா? அதை மட்டும் கொஞ்சம் ஃபாலோ பண்ணிங்க. இன்னும் சிறப்பாக இருக்கணும் அப்படின்னு நினைச்சினாக்கா இந்த நாள்ல குரு பகவானையும் குரு தட்சிணாமூர்த்தியும் வழிபாடு செய்வதன் காரணமா நல்லதே நடக்கும், நல்லது மட்டுமே நடக்குங்க. சரிங்க, இந்த வீடியோ பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தா அப்படின்னாக்கா நம்ம வீடியோ லைக் பண்ணுங்க, நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மேலும் பிடிச்சிருக்கும் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்க. வாழ்க வளமுடன். ஓம் குரு பகவானே போற்றி போற்றி. ஓம் குரு தட்சிணாமூர்த்தியே போற்றி போற்றி.